பலம். இன்னைக்கு தொடர்ந்து நம்ம திருவாதிரை நட்சத்திரம் ஒரு வருடத்துக்கு மேல நம்ம தொடர்ந்து இங்க பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஒரு வருடம்.
தொடர்ந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் எல்லா அடியார்களும் கலந்துக்கணும். இன்னைக்கு வந்திருக்க ஒவ்வொரு அடியார்களுடைய மனசுல நிறைய விண்ணப்பம் இருக்கும். கண்டிப்பா ஒரு இறைவனை தேடி வரோம்னா ஒவ்வொருத்தருக்கும் மனசுல ஏதாவது ஒரு பாரம் இல்லாம இருக்காது. அதனால ஒவ்வொருத்தருடைய மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒவ்வொரு விண்ணப்பமும் நம்ம வந்து இறைவனிடத்துல வைக்கிறோம் பிரார்த்தனை பத்துக்காக. ரெண்டாவது, நமக்கு இன்னைக்கு அன்னம்பாளிப்பு செஞ்ச குடும்பத்தார், சென்னையில உள்ளவங்க 2 பேரும் சென்னையில உள்ளவங்க நமக்கு இன்னைக்கு உதவி புரிஞ்சிருக்காங்க. அந்த குடும்பத்தார் என்றென்றும் நீரோடி வாழணும், எல்லா வளமும் எல்லா செல்வமும் பெற்று தொடர்ந்து நமக்கு இந்த மாதிரி அன்னம்பாளிப்புக்கு தொடர்ந்து கொடுக்கறதுக்கு இறைவன் வந்து அவங்களுக்கு அருள் புரியணும். ரெண்டாவது, நம்மளுடைய திருப்பணி அம்மையப்பன் அடியார்கள் திருப்பணி அறக்கட்டளை, இது வந்து நம்ம ரெண்டு மாசம் ஆச்சு நம்ம பதிவு பண்ணி, கவர்மெண்ட்ல பதிவு பண்ணி, இந்த தொண்டு மூலமா நம்ம நிறைய இந்த அறக்கட்டளை மூலமா நிறைய தொண்டு செய்யலாம்னு இருக்கோம். உழவாரம் நம்ம எப்பவுமே எல்லாரும் செய்யறது தான். அதே மாதிரி திருவாசகம் முற்றோதல் செய்யறோம். அதே மாதிரி குரு பூஜை செஞ்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம சமுதாய சேவையா நிறைய செய்யறதுக்கு இருக்கோம். மரம் நடுறது, இயற்கை சார்ந்து மரம் நடுறது நம்ம செய்ய போறோம் அடுத்தடுத்து வர நிகழ்வுல.
காத்து திருவாதிரைக்கு அம்மா
அதே மாதிரி நம்ம சமுதாயத்துல எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அடுத்த வேளை உணவு இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க.
நான் சொல்றேன்னா எனக்கு மாசம் ஆகும் திருவாதிரை அதனால நான் நிம்மதியாக தான் விருப்பம் இருப்பேன்.
அவங்கெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில நம்ம வந்து அன்னம்பாளிப்பு தொடர்ந்து ஏதாவது ஒரு இடத்துல தொடர்ந்து நடக்கிறதுக்கு நம்ம வழிவகை செய்யணும்.
என்ன சொல்றா?
இந்த திருப்பணி அறக்கட்டளை மூலமா நம்ம ஏதாவது செய்யணும். இந்த மாதிரி நம்மளுக்கு சார்ந்த எவ்வளவு மருத்துவ உதவி தேவைப்படலாம், அவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும்.
ஆனா அன்னைக்கு நான் வரமாட்டேன்.
இந்த மாதிரி நம்மளுடைய கட்டளையில வந்து ஒரு 30 விதமான தொண்டுகள் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அன்னைக்கு நானா வரமாட்டேன்.
அத்தனை தொண்டுகளும் வந்து நம்மளுடைய அறக்கட்டளை மூலமா சிறப்பா நடக்க நம்ம
சங்கு அபிஷேகம் தான் ஐயாவுக்கு நைட்டு.
அம்மா
வழிவகை. முக்கியமா அம்மையாருடைய விண்ணப்பம் ஒரு மடம் அமைச்சு யார் யாரெல்லாம்
இப்பதான் வந்தேன்.
தானே?
போயிட்டு நான் எல்லாரும் எங்கள் பையன் வீட்டுக்கு போகணும், காசு கேட்கணும்.
கைவிடப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு பெண்கள் வந்து போக வழி இல்லாம குடும்பத்தாரோட கைவிடப்பட்டு பெரியவங்கல இருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க.
போயிட்டு வரட்டா? என்னடா என்னைக்கு அன்னைக்கு சொல்லுங்க, விட்டு விட்டு சொன்னா வந்துடுவேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை,
எங்க போற?
எங்கள் பையன் வீட்டு செங்கல்பட்டு போகிறேன்.
தெருவில் நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க.
பணமா பணமான சுட்டு வரான்.
அவங்களெல்லாம் நம்ம தேடி ஏதாவது ஒரு விதத்துல நம்ம பாதுகாப்பு செய்யணும்.
லாரிலே போகணும், வாங்கிட்டு வந்து எங்கள் பையனை ரோடு மேலே செம்ம சந்தனம் 2000 ஓடமாகுது.
இது ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு பெண்ணா இருந்து அடுத்தவங்களோட நிலைமையை நம்ம பார்த்து இதுக்கான வழிவகை இறைவன் தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இது எல்லாமே தொடர்ந்து இந்த தொண்டுல வந்து சிறப்பா நடக்கணும்.
அப்புறம் ஒரு ரெண்டு ரோடு கிராஸ் பண்ணி அந்தாண்ட போக முடியல. கண்ணு சரியா தெரியல, ராத்திரி
அதுக்கும் நம்ம எல்லாரும் விண்ணப்பம் வச்சுக்கணும்.
சரி சரி, கிளம்பு, போயிட்டு
போய்
இது வந்து முறையா தொடர்ந்து நல்ல எண்ணத்தோட நல்ல நோக்கத்தோட தொடங்கப்பட்டிருக்கு.
போயிட்டு.
ஏன்னா இறைய உணர்ந்தவங்க தான் இங்க எல்லாருமே வந்து உட்காந்துருக்கோம். நமக்கு வந்து திருவடி சேரதான் நம்ம எல்லாரோட நோக்கம். அங்க அப்படி இருக்கிறவங்க தான் இங்க உட்காந்துருக்கோம். அதுல நம்ம இருந்தோம் பிறந்தோம் போனோம்ன்றதுக்கு எல்லாம் இடையில நம்மளால என்னெல்லாம் தொண்டு செய்ய முடியுமோ எல்லா சிவ தொண்டுலையும் எல்லாருமே கலந்துக்கணும். உழவார செஞ்சோன்னா எவ்வளவோ நம்மளுடைய நம்மளுடைய வினைகள் கழியும் இல்லையா? அந்த உழவாரத்துல கலந்துக்க நிறைய பேர் இருக்காங்க. புதுசா வந்தவங்களுக்கும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். உழவாரம் செய்யலாம். நம்மளால முடிஞ்ச உதவி, சின்ன சின்ன உதவி, இந்த உதவிகள் மட்டும்தான் நம்மளுடைய வினையை குறைக்கும். நம்ம செய்யக்கூடிய உதவிகள் மட்டும்தான் வினையை குறைக்கும். அதனால அன்னம்பாளிப்பா இருக்கட்டும், நம்மளுடைய சிவத்தொண்டு எல்லாமே தொடர்ந்து நம்ம இணைஞ்சு செய்யணும். எல்லாருமே இணைஞ்சு செய்யணும். இது தொடர்ந்து எல்லா மக்களும் ஈடுபட்டு செய்யணும். அதுக்கு எல்லாமே சேர்த்து விண்ணப்பம் வச்சுக்கலாம். மக்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடியவங்க, தெரிஞ்சவங்க, குழந்தை பேர் இல்லாம இருக்கிறவங்க, உடல்நிலை சரியில்லாத இருக்கிறவங்க, எல்லாருக்காகவும் நம்ம எப்பவுமே நம்ம நமக்காக அதிகபட்சம் நம்ம வந்து விண்ணப்பம் வைக்க மாட்டோம். அடுத்தவங்களுக்கு வைக்கிற விண்ணப்பம் சீக்கிரமா நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால யார் யாருக்கெல்லாம் என்னென்னலாம் விண்ணப்பம் வைக்கணும், நம்ம தெரிஞ்சவங்க, துன்பப்படுறவங்க, அதிகமா துன்பப்படுறவங்க தான் அதிகமா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நம்ம பிரார்த்தனை பத்துல நம்ம விண்ணப்பம் வச்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒரு நிமிஷம் நம்ம அமைதியா கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு நம்ம இந்த பதிகத்தை படிக்கலாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. பிரார்த்தனை பத்து. கலந்து நின்னடியாரோடு அன்று வாழ கழித்திருந்தே புலந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடப்பின்னா.
உழந்து போன உழந்து போனேன் உடையானே உளவாய் இன்ப சுடர் காண்பான் அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே.
அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே முடையா தினத்தின் முடிவு என்றே முனிவாரடியே மூக்கின்றே.
கடியேனுடைய கடுவினையை கலந்து கருணை கடல் கொண்ட உடையாய் அடியே உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே.
அருளாரமுத பெருங்கடல்வாழ் அடியாரெல்லாம் புக்கழுந்த திருளாராக்கை இது பொறுத்தே கண்டாய் எம்மானே.
மருளாமத்தோர் உன்னத்தன் வருமாலென்று கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெறநாள் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளார். ஆண்டாய் அடியேன் இடர் களைந்த அமுதே அருமாமணி முத்தே.
தூண்டாய் விளக்கின் சுடரணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டான் வேண்டால் ஒன்றும் வேண்டாதே மிக்க அன்பே மேவுதலே.
மேவும் முந்தன் அடியாருள் விரும்பியாரும் மெய்மையே. காவி சேரும் கயல் தன்னார் பங்கா உந்தன் கருணையினால்.
ஆவியா கையான் எனதென்று யாதும் இன்றி அறுதலே.
அறவே பெற்றார் நின்னன்பர் அன்னம் இன்றி அகமிகவும் புறமே கிடந்து புலைநாயே புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவு இலா மறவா நினையா அறவு இலா மாலா இன்ப மாகடலே.
கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி சற்று இங்கு இருந்த அழகோ அடிநாயே.
என்று உனக்காது ஒழிந்தே கழிந்தொழிந்தே சுடரார் அருளார் இருள் நீங்க ஜோதிதான் துணியாயே.
துணியா உருகாத தோன்ற கண்ட விதை புகுந்து இனியார் மூங்கில் சிந்தையே சிவனே நின்று தேகின்றேன்.
அணியாரடியார் உனக்குல அன்பு தாராய் அருளறிய தனியார் தொல்லை வந்தருளி தளி பொற்பாதம் தாராயே.
ஆறார் ஒன்று இன்றியே தந்தாய் என்று தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனோ அயலார் போல அயல்வேனோ.
சீரார் அருளால் சிந்தையை திருச்சி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
வானோர் பங்கா வந்திப்பார் மதுர தனியே மனம் செய்தார் நானோர் தோளா சுகத்தார் நம்பியிட்டால் வாழ்ந்தாயே.
ஊனே புகுந்து உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே. கூடி கூடி உன்னடியார்
குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் பாடி வாடி வழியற்றே வற்றல் மரம் போல் நிற்பேனோ.
கூடி கூடி உடையாரோடு கலந்து உள்ளுருகி பெருகி நிற்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்து. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்து. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்து.
திருச்சிற்றம்பலம்.